ஹாய், இது உங்கள் தேவ் ஃபுட் ப்ராடக்ட். நம்ம தேவ் ஃபுட் ப்ராடக்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளவர் பாட்ஸை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட வந்து நிறைய ஃப்ளவர் பாட்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சைஸ்லேருந்து ரொம்ப பெரிய சைஸ் ஃப்ளவர் பாட் வரைக்குமே நம்மக்கிட்ட வந்து நிறைய டிசைன்ஸில் அப்புறம் நிறைய கலரில் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் மண்ணில் செய்யப்பட்டதுங்க. இது பார்த்திங்கன்னா ஆக்டோபஸ் மாடல், அப்புறம் பார்த்திங்கன்னா water bottle model. Water bottle model நம்மக்கிட்ட வந்து 3 டிசைன்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மாடலுங்க, கொஞ்சம் பெண்டாகி வந்த மாதிரி. இது அடுத்த மாடலுங்க. இதுலேயுமே நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா டிசைன்ஸ் வந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மாடல். இது பார்த்திங்கன்னா ஃபேஸ் மாடல். ஃபேஸ் மாடலில் நம்மக்கிட்ட இந்த சின்ன சைஸ், இந்த மாதிரி சின்ன சைஸ்லேயும் இருக்குது. அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ்லையுமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குங்க. இதுலேயும் வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கலச மாடல். கலச மாடலுமே நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பட் ரோஸ்லாம் வைக்கிற மாதிரியான சின்ன செடி, சின்ன சின்ன பூ பூக்கிற செடியெல்லாம் வைக்கிற மாதிரியான ஃப்ளவர் பாட்டுங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய சைஸுங்க. இது வந்து எலிஃபேண்ட் இருக்க மாதிரி. இது ரொம்ப டிசைன் வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதுவுமே நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில் மாடல்லே இருக்க மாதிரி ஃப்ளவர் பாட்டில் ஃபேஸ் வர மாதிரி, இந்த மாதிரி டிசைன் வர மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனில். இது வந்து வாட்டர் பாட்டிலில் தேர்ட் மாடலுங்க. இதுலேயுமே நம்மக்கிட்ட வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இது இந்த மாதிரி நிறையா ஃபேஸ் மாடல்லே வந்து சின்ன சைஸ் இருக்குங்க, பெரிய சைஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து பெரிய சைஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலர், இந்த மாதிரி டபுள் கலர்லேயுமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குங்க. இன்னும் என்னெல்லாம் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். பார்த்துட்டிங்களா? இது எல்லாமே நான் உங்ககிட்ட காமிச்சது எல்லாமே கொஞ்சம் தாங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடல்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குங்க. எல்லாத்துலேயுமே வந்து நிறைய கலர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குங்க. முன்னாடி சொன்ன மாதிரி இது எல்லாமே முழுக்க முழுக்க வந்து மண்ணில் செய்யப்பட்டதுங்க. யாருமே சொன்னால் நம்பவே மாட்டீங்க, இது எல்லாமே மண்ணில் செய்யப்பட்டது தாங்க. இந்த மாதிரியான ஃப்ளவர் பாட்டில் நம்ம ஆஃபீஸில், நம்ம பால்கனியில், இல்லை நம்ம வீட்டு தோட்டத்தில் நம்ம இந்த மாதிரி வைக்கும் போது ரொம்பவே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரிலாம் வேணாம், ப்ளைனாக வேணும்னா இந்த மாதிரி ப்ளைன் பாட்டில்ஸுமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா எல்லாமே மண்ணில் செய்யப்பட்டதுங்க. இந்த மாதிரியான ஃப்ளவர் பாட்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. சேஃபான முறையில் தான் நம்ம கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். Thank you.